ஹலோ விவர்ஸ் என்ன ஆனாலும் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பாஜக கூட கூட்டணி வைக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க பட் பாஜக வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம கூட்டணி கதவு திறந்தே இருக்குது கண்டிப்பாக அதிமுக வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பம் போயிட்டே இருக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருவாங்களா சேர மாட்டாங்களா என்னதான் நடக்குது அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்கள் அதாவது எல் முருகன் அவர்கள் பேட்டி போதா இருக்கட்டும் மோடி அவர்கள் பேசும்போதா இருக்கட்டும் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கதவு திறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க பட் இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி மற்ற மேலும் பலர் வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட வேட்பாளர் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு இருக்கு இதனால எடப்பாடி அவர்கள் இறங்கி வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு பட் என்னதான் நடக்குது அப்படிங்கறத வாங்க தெரிஞ்சுக்கலாம் சோ பாஜகவின் முதல்கட்ட கட்ட வேட்பாளர்கள் லிஸ்ட் வெளியாகியுள்ள நிலையில் இது சில சந்தேகங்களை தற்போது கிளப்பி விட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அநேகமாக இந்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இதில் பாஜகவை பொறுத்தவரை கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பே தேர்தல் கலப்பணியில் இறங்கிவிட்டது தமிழகத்தில் கூட மதுரையில் இதற்கான பிள்ளையார் சுழியை போட்டு பணிகளை துவங்கினார் மாநில தலைவர் அண்ணாமலை தற்போது பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்ட பலர் மாநிலங்களுக்கும் சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே வேட்பாளர் பட்டியலை வெளியிட பாஜக முடிவு செய்திருந்து அதற்கான வேலைகளிலும் தற்போது ஈடுபட்டு வந்தது இரண்டு நாளைக்கு முன்பு கூட பிரதமர் மோடியின் இல்லத்தில் தேசிய தலைவர் நட்டா உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் பிரதமருடன் இது குறித்து ஆலோசனை நடத்தியிருந்தார்கள் முதல்கட்டமாக முக்கியமான வேட்பாளர்கள் நூற்றி ஐம்பது பேர் போட்டியிடும் தொகுதிகள் வேட்பாளர்களின் பெயர்கள் இன்றைய தினம் வெளியாகும் என்று நேற்றே தகவல் வெளியாயிருந்தது இதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நெல்லை கோவை கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது நெல்லையில் நைனா நாகேந்திரன் உட்பட பலரும் வேட்பாளராக அறிவிக்கப்படக்கூடும் என்று பாஜகவினர் எதிர்பார்த்தபடியே இருந்தனர் அதே போல எப்போதும் போல கோவை தொகுதியை குறிவைத்து பலரும் காய்நகர்த்தி வரும் நிலையில் அது யாருக்கு என்பதில் பெரிய எதிர்பார்ப்பு எகிரியிருக்கிறது ஸோ அந்த வகையில் இன்று மாலை பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியானது ஆனால் தமிழகம் சார்பாக வேட்பாளர்கள் யார் பெயரும் அதில் இடம்பெறவில்லை அதுவும் அண்ணாமலையின் பெயர் கூட இடம்பெறவில்லை இதுதான் மிகப்பெரிய குழப்பத்தை தந்து வருகிறது காரணம் அண்ணாமலை தலைமையில் பாஜக தமிழகத்தில் மிக சிறந்த முறையில் வளர்ந்துள்ளதாக மேலிடமே புகழ்ந்து கூறியிருக்கிறது அண்ணாமலையின் நடைபயணத்துக்காகவும் பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்து சென்றுள்ளார் இதை தவிர நமது கட்சியின் கடின உழைப்பு களத்தில் தெரிகிறது தமிழ்நாடு மிகுந்த நம்பிக்கையோடு பாஜகவை எதிர்பார்க்கிறது பாஜகவால் மட்டுமே அவர்களின் கனவுகளை நினைவாக்க முடியும் என்று மக்கள் நம்புகிறார்கள் என்று அண்ணாமலையை டேக் செய்து பிரதமர் மோடி தமிழில் இந்த ட்வீட்டை பதிவிட்டிருந்தார் இவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்த போதிலும் கூட ஏன் தமிழக வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை என்பது குழப்பத்தை தந்துள்ளது இதற்கு சில காரணங்களும் சொல்லப்படுகிறது பாஜக தலைமையில் மூன்றாவது அணியை அமைக்கும் முயற்சி நடந்து வருகிறது பிரதமர் மோடி தமிழகம் வருவதற்குள் கூட்டணி எப்படியாவது முடிந்துவிட வேண்டும் என்றும் பிரதமர் பொதுக்கூட்ட மேடையில் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒன்றாக மேடையேற்றிவிட வேண்டும் என்றும் தமிழக பாஜக பெரிதும் முயன்றது ஆனால் பேச்சுவார்த்தையில் இழுபறி ஏற்பட்டதால் கூட்டணியிலும் உடன்பாடு எட்டவில்லை பிரதமர் மோடி தமிழகம் வந்து சென்ற நிலையில் இன்றைய தினம் கூட கூட்டணி முடிவாகவில்லை என்பதே உண்மை எனவே தமிழக வேட்பாளர்கள் அறிவிக்காமல் போக இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது ஆனால் இதை ஒன்றும் பிரதான காரணமாக பார்க்க முடியாது காரணம் பாஜகவில் இடம்பெறப்போவது அனைத்துமே சிறு சிறு கட்சிகள் தான் இந்த கட்சிகளை ஒன்றிணைத்தாலும் திமுகவுக்கு இணையான ஓட்டுகளை பெற முடியாது மேலும் குறிப்பிட்ட வாக்கு வங்கியை பாஜகவால் பெறவும் முடியாது அதனால் தான் அதிமுகவின் கூட்டணி வருகைக்காக பாஜக தொடர்ந்து காத்திருப்பதாகவும் தெரிகிறது கடந்த ஆறு மாத காலமாகவே அதிமுகவை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வர பாஜக

மொத்த தமிழகத்தையும் ஆச்சரியப்பட வைத்தார் அதிமுகவை காட்டிலும் எடப்பாடியை காட்டிலும் எதற்காக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை மோடி புகழ வேண்டும் அதிமுக ஓட்டுகளை பாஜக பக்கம் இழுக்கும் முயற்சியா அல்லது அதிமுகவை மறைமுகமாக சமாதானப்படுத்தி அதிமுகவுக்கு இழுக்கும் முயற்சியா என்ற இரட்டிப்பு குழப்பம் தற்போது ஏற்பட்டுள்ளது அது மட்டுமல்ல பாஜக அதிமுகவுக்குள்ளேயே கள்ள உறவு இருந்து வருகிறது என்று தொடர்ந்து திமுக கூட்டணி விமர்சித்து வரும் நிலையில் பிரதமரின் அதிமுக புகழ்ச்சி பேச்சானது திமுகவின் சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்திவிட்டு சென்றுள்ளது அந்த வகையில் அதிமுகவை இல இழக்க பாஜகவுக்கு மனசில்லை என்கிறார்கள் எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் பாஜக தொடர்ந்து காத்திருப்பதாகவும் அதற்காகவே இன்றைய தினம் பாஜகவின் முதல்கட்ட லிஸ்டில் தமிழக வேட்பாளர்கள் பெயர் அறிவிக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது மாநில தலைவர் அண்ணாமலையின் பெயரை கூட அறிவிக்காமல் பாஜக லிஸ்டை வெளியிட்டிருப்பது அதிமுக முகவுக்கான இன்னொரு சிக்னலாகவும் பார்க்கப்படுகிறதாம் எனினும் இந்த காரணம் உண்மையா என்று தெரியவில்லை ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு அதிமுக பரிசீலிக்குமா எடப்பாடி பழனிசாமியின் மனம் மாறுமா பிடிவாதம் தளருமா தெரியவில்லை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நினைக்கிறீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட கூட்டணியே வைக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பேசப்பட்டு வரக்கூடிய விஷயம் பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலிடம் அவங்க என்ன நினைக்கிறாங்க அவங்க ஏதாவது எது எப்போ வேணால் அரசியலில் மாறலாங்க ஸோ மேபி கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா வைச்சா பரவாயில்ல நினைக்கிறீங்களா வைக்க நினைக்கிறீங்களா உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறது கேள்வி கமெண்டில் பதிவு பண்ணலாம் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் இதே போல் போல தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனல் உடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ